T N P L கிரிக்கெட் போட்டி எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தில் சேலத்தில் தொடங்குகிறது. Shriram Capital Tamil Nadu Premier League T twenty தொடர் கிரிக்கெட் போட்டியின் எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தில் சேலத்தில் தொடங்குகிறது என தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தினர் தெரிவித்தனர். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க செயலாளர் பழனி, உதவிச் செயலாளர் பாவா, T N P L C E O Prasanna Kannan ஆகியோர் திண்டுக்கல்லில் நடந்த நிகழ்ச்சியில் பேசியதாவது: தமிழகம் முழுவதும் திறமையான கிரிக்கெட் வீரர்களை கண்டறியும் விதமாக தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தால் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் நடத்தப்பட்டு வரும் தமிழ்நாடு பிரீமியர் லீக் டுவெண்ட்டி தொடர் போட்டிகள் ஏழாவது சீசனை வெற்றிகரமாக கடந்துள்ளது. தற்பொழுது Shriram Capital Tamil Nadu Premier League போட்டி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தில் சேலத்தில் தொடங்குகிறது. ஆகஸ்ட் நான்கு வரை இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. சேலம், கோவை, திருநெல்வேலி, திண்டுக்கல், சென்னை ஆகிய ஐந்து இடங்களில் போட்டிகள் நடைபெறுகின்றன. சென்னை சேப்பாக்கத்தில் குவாலியர் இரண்டாவது இறுதிப் போட்டி மட்டும் நடக்கிறது. ஜூலை ஐந்து முதல் பதினொன்று வரை சேலத்திலும், ஜூலை பதிமூணு முதல் பதினெட்டு வரை கோயம்புத்தூரிலும், ஜூலை இருபது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை திருநெல்வேலியிலும், திண்டுக்கல்லில் ஜூலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தெட்டு வரையும், ஜூலை முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் எலிமினேட்டர் போட்டிகள் திண்டுக்கல் மாநகரத்திலேயே நடைபெறுகிறது. Chepauk Super Gillies, Dindigul Dragons, iDreams Tiruppur Tamizhans, Lyca Kovai Kings, Nellai Royal Kings, S K M Salem Spartans Sriram, Madurai Panthers, Trichy Grand Cholas உள்ளிட்ட எட்டு அணிகள் போட்டியில் பங்கேற்கின்றன. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் வீரர்களும் இப்போட்டியில் பங்கு பெறுகின்றனர். டிஆர்எஸ் முறை கடைபிடிக்கப்படுகிறது. எழுபது சதவீதம் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரர்களே பங்கு பெறுகின்றனர். முன்னாள் உதவிச் செயலாளர் வெங்கட்ராமன், திண்டுக்கல் மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர் அமர்நாத், என்பிஆர் கல்லூரி இயக்குனர்.